மீண்டும் ஒரு சூப்பர் ஓவர். அடுத்தடுத்து வரிசை கட்டும் சூப்பர் ஓவர்கள். சூடு பிடிக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர். உலகக்கோப்பை வாய்ப்பை இழக்கும் மூன்று பெரிய அணிகள். அதிர்ச்சியில் கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கால்வாசி போட்டிகள் நடைபெற்றுவிட்டது. ஆனால் இப்போதே அடுத்தடுத்த சுற்றுக்கு போகும் அணிகளும் கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. ஆமாங்க, இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வந்துட்டு A group, B group, C group, D group என நான்கு குரூப்புகளாக பிரிக்கப்பட்டு நடந்து வருகிறது. இந்த குரூப்புகளில் உள்ள ஒவ்வொரு அணியும் அதே குரூப்பில் உள்ள மற்ற அணிகளோடு தலா ஒவ்வொரு போட்டிகளில் விளையாடும். பின்னர் குரூப் சுற்றுகளின் முடிவில் ஒவ்வொரு குரூப்பிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறும். ஆக தற்போது வரை நடந்து முடிந்த போட்டிகள் வரை பார்த்தாலே பாகிஸ்தான், இங்கிலாந்து, நியூசிலாந்து, பங்களாதேஷ் போன்ற அணிகள் அனைத்தும் முதல் சுற்றிலேயே வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதில் பாகிஸ்தான் அணி மட்டும் வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மற்ற இந்த மூன்று அணிகளும் கூட கிட்டத்தட்ட வெளியேறிவிடும் நிலைமையில்தான் உள்ளது. ஆகவே வழக்கமான உலகக்கோப்பை தொடர்களில் ஏதாவது ஒரு பெரிய அணிதான் அதிர்ச்சிகரமாக வெளியேறும். ஆனால் இந்த உலகக்கோப்பை தொடரிலோ கிட்டத்தட்ட மூன்று நான்கு பெரிய அணிகள் முதல் சுற்றிலேயே வெளியேறப்போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் கத்துக்குட்டி அணிகள் அனைத்தும் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை இந்த உலகக்கோப்பை தொடரில் வெளிப்படுத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக உலகக்கோப்பை சினாரியோ இப்படி ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கமோ பெரிய அணிகள் அனைத்தும் தற்போது இடைப்பட்ட நாட்களில் பயிற்சி போட்டிகளிலும் பங்கேற்று வருகிறது. அந்த வரிசையில் நேற்றைய தினம் இந்தியா வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே ஒரு வார்ம் அப் போட்டி ஒன்றும் நடைபெற்றது. அதுவும் விராட் kohli, rohit sharma, பும்ரா போன்ற சீனியர்கள் இல்லாமல் தான் இந்த வார்ம் அப் போட்டியில் பங்கேற்றது இந்திய அணி. பாண்டியா தலைமையில் களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியாக தாங்க விளையாண்டாங்க. குறிப்பாக கேசவ் மகாராஜ், எய்டன் மார்க்ரம் போன்றோரின் சிறப்பான பேட்டிங்கால் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை எடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ஹார்திக் பாண்டியா போன்றோர் சிறப்பாக விளையாட அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் சரியாக இந்திய அணியும் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை எடுத்துவிட அப்போது இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அப்படி சென்ற சூப்பர் ஓவரில் ரிங்கு சிங் களமிறங்கி மூன்று சிக்ஸர் இரண்டு பவுண்டரி என அடித்து இருபத்தி ஆறு ரன்கள் அந்த ஓவரில் எடுத்துவிட இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியால் வெறும் பதினோரு ரன்கள் மட்டுமே தான் சூப்பர் ஓவரில் எடுக்க முடிந்தது. இதனால் விராட் kohli, rohit sharma போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே பலம் வாய்ந்த சவுத் ஆப்பிரிக்க அணியை வீழ்த்தியிருக்கிறது இந்திய அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது.